விழுந்து எழுந்து மெய் மறந்த மெய் அன்பர் தமக்கு, விழுந்து எதிர் எழுந்து மெய் மறந்த மெய் அன்பர் தமக்கு மதி கொழுந்து அலைய விழும் கங்கை குதித்த சடை கூத்தனார் எழும் பரிவு நம் பக்கல் உனக்கிருத்தல், எழும் பரிவு நம்பக்கல் உனக்கிருந்த பரிசு இந்த செழும் புவனங்களில் ஏறச் செய்தோம் என்று அருள் செய்தார். சொல்றாரு, விழுந்து எழுந்து எதிர் நின்ற அன்பரை நோக்கி. ஆக எப்படி நிற்கிறாரு? மெய் மறந்து நிற்கிறார். அப்படின்னா தன்னை மறந்து நிற்கிறார். அவருடைய நிலைப்பாடு தன்னை மறந்த நிலை. அப்போ மெய் மறந்த மெய் அன்பர், இங்கே மெய் மறந்த மெய் அன்பர், மெய்யை மறந்திருக்கிற மெய் அன்பர். அப்போ என்ன ஒரு பொருள்? தன் உடல் என்கிற மெய்யை மறந்து நிற்கிற அன்பர், உண்மையான அன்பை செலுத்துகிற அன்பர் மெய் அன்பர். அதனால் மெய்யை காணுகிற அன்பர். ஏன்? மெய்ப்பொருள் சிவம். இப்போ பெருமானையும் பெருமாட்டையும் அவர் கண்ணார காண்பதனால அவர் தான் மெய் அன்பர். ஏன்? பொய் காட்டி பொய்யகற்றி போத ஆனந்த பொருளாக மெய் காட்டும் மெய் கண்டாய். மெய்யை காண்பவர் தானே மெய் கண்டார். இப்போ அவர் மெய்யை கண்டு கொண்டு இருப்பதனால் அவர் யார்? மெய் அன்பர். அதான் பொய் அன்புக்கு எட்டா மெய் அன்பும்பர். பொய் அன்புக்கு எட்டாதது, மெய் அன்புக்கு எட்டுகிற பெருமான். அப்போ மாறுபாடுடைய அன்புக்கு எட்டக்கூடியவன் அல்ல, மாறாத அன்புக்கு எட்டுபவன் என்று பொருள். அதான் மெய் அன்பு பொய் அன்பு என்ற சொல்லுக்கு பொருள். அந்த வகையில் இங்கே சொன்னார், கொழுந்து அணைய விழுங்கங்கை குதித்த சடை கூத்தனார். எனவே விழுந்து எழுந்த நிலையில் இறைவனை கண்ட மாத்திரத்தில் தன்னை மறந்து நிற்கிறார். அதுதான் தலைப்படுதல் என்று பெயர். ஆக அந்த தன்னை மறந்து தலைப்படுகின்ற அன்பருக்கு, மெய் அன்பருக்கு மதி கொழுந்து அணைய, அந்த கொழுந்தும் கங்கையும் அந்த சடையில் கொண்டிருக்கிற கொழுந்து அலைய விழுங்கங்கை குதித்த சடை கூத்தனார். அப்படியே பாய்ந்து வருகிற கங்கை, அந்த கங்கை அப்படியே பாய்ந்து வருவதனால குதித்த கங்கையினர். அதை தன் சடையில் கொண்டு இருக்கிற கூத்தன், இயக்குனராக இருந்து இயக்கி கொண்டிருப்பவன், ஐம்பெரும் தொழிலை படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கிற ஐம்பெரும் தொழிலை செய்து கொண்டிருப்பதனால் அவனுக்கு கூத்தன் என்று பொருள். எனவே அந்த கூத்தனார் என்ன சொல்லுகிறார்? சொல்றார், எழும்பரிவு நம்பக்கல் உனக்கிருந்த பரிசு.
ஆக என்பால் நீ கொண்டிருக்கிற அன்பின் திறம் என்ன என்பதை இந்த உலகம் அறியட்டும் என்பதற்காக பரிவு இந்த செழும்புவனங்களில் ஏறச் செய்தோம். உன்னுடைய தொண்டினுடைய பெருமையை இந்த உலகம் உணருமாறு செய்திருக்கிறோம். எனவே இறைவன் அவருடைய திருமணத்தின் பொழுது நாயனாரை சோதிக்க வரல, அவருடைய தொண்டினுடைய திறத்தை உலகம் அறியட்டும் என்பதற்காக அவருடைய திருமண நாளில் வந்திருக்கிறார். அவருடைய மகளுடைய திருமணத்தின் பொழுது இறைவன் ஏன் வந்தார்னு கேட்டால், மானக்கஞ்சாரர் என்று சொல்லப்பெறுகிற அடியவர் சிவனடியார் மீது கொண்ட அன்பும், அந்த சிவபெருமான் அடியார் மேலே ஏன் அவள் அன்பு வந்துச்சு, அது சிவபெருமான் மீது இருந்த அன்பு. எனவே இறைவரிடத்திலும் அவன் தொண்டரிடத்தும் கொண்ட அன்பினுடைய திறத்தை உலகம் அறிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பெருமான் என்ன வந்திருக்கார், பஞ்சவடி மார்பனராக இவருடைய இல்லம் நோக்கி பெருமான் இங்கே வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அந்த வகையில் இறைவர் இவ்வாறு வந்தது அவரை சோதிப்பதற்கல்ல, அவருடைய பெருமை உலகம் அறிவதற்காக, உணர்வதற்காக. எனவே ஏழு புவனங்களிலும் இந்த அன்பினுடைய திறம் மக்கள் உணருமாறு செய்திருக்கிறோம் என்று அருள் செய்தார் இறைவர். அப்போ வந்த நோக்கம் என்னன்னா, நாயனாரின் அன்பின் திறத்தை உலகம் உணர வேண்டும் என்பதே நோக்கம். சோதிப்பது நோக்கமல்ல அவருக்கு. ஏன்னா நம்ம இந்த இடத்துல தான் நம்ம பிழை செய்கிற இடம் அதுதான். நாயனாரை சோதிக்க வந்தார் இறைவர், நாயனாரை சோதிக்க வந்தார், சோதிக்க வரவே இல்லை என்பதை ஆணித்தரமாக நீங்கள் பெரிய புராணத்தை கதையாக கேட்டால் நீங்கள் அப்படி சொன்னால் தப்பு இல்லை. இறைவன் சோதிக்க வந்தார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த கூற்று எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் பாடமாக வகுப்புகளாக கேட்கக்கூடிய அன்பர்கள் இறைவன் சோதிக்க வந்தான் அப்படின்னு சொன்னாவே நம்ம அதை உணர்ந்து பாடம் கேட்கலன்னு ஆயிடும். எனவே அவர் சோதிக்கலாம் அல்ல, அன்பின் திறத்தை உலகம் அறியச் செய்வதற்காக வந்தார் அப்படிங்கிறது தான் நாம் கருத்தில் கொள்ளணும். அந்த நிகழ்வுகள் எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் அந்த நிகழ்வில் அதில் ஒரு கருணை ஒன்று மறைந்து கிடக்கும். நம்முடைய அறிவு குறை அறிவு என்பதனால் அந்த நிகழ்வினுடைய கருணையை விளங்கி கொள்ள முடியாமல் நாம் திகைத்து நிற்போம், தடுமாறி நிற்போம், வருத்தத்தில் நிற்கலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் அந்த கவலை தீருவதற்கு, அந்த நிகழ்வு நடந்ததற்கான காரணத்தை திருவருள் உணர்த்துகிற பொழுது ஒருவாறு தெளிவு நமக்கு ஏற்படும் என்பது தான் முடிந்த முடிவாக இருப்பு. அதனால தான் பெரியவங்க ஒரே நடப்பதெல்லாம் நன்மைக்கே.
ஒரே ஒரு வார்த்தை, எது எங்க இது கூட நன்மைக்குத்தானா அப்படின்னு ஒரு சலிப்பே வந்துடும். எங்க இத்தனை நடந்திருக்குது, இதை நன்மைக்குத்தான்னு சொன்னால் எப்படிங்க ஏற்றுக்கொள்வது? உங்களுக்கு அந்த நேரம் கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் நாட்பட நாட்பட அந்த நிகழ்வு நன்மையின் பொருட்டு நிகழ்ந்தது என்பதை ஒரு நாள் நாம் உணர்வோம். அப்போ தான் உங்களுக்கு அந்த வார்த்தை வெறும் நாக்கிலிருந்து வராமல் அடி உணர்விலிருந்து அப்படியே வருவதாக ஒரு காலத்தில் நம்மால் உணர முடியும். எனவே அந்த வகையில் நாயனார் அவருடைய தொண்டின் பெருமையை புவனங்களில் ஏறச் செய்தோம். உலகம் இல்லை, புவனங்களில் அப்படின்னா என்னது பாருங்க, அந்த நம்ம சொல்லுகின்ற 224 புவனங்கள் இருக்குது. சைவ சித்தாந்த அடிப்படையில் புவனங்கள் 224. அப்போ மூன்று வகையான நிலையில் அசுத்தமாயா புவனம், சுத்தமாயா புவனம், பிரகிருதி மாயா புவனங்கள். இந்த புவனங்களிலெல்லாம் உன் பெருமையை அறியுமாறு செய்திருக்கிறோம் என்று இறைவர் அருள் செய்தார்.